உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு மிக மிக அற்புதமான பயிற்சியாக கருதப்படுகின்ற சுக்கிர பயிற்சி பலன்களை பற்றி பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பயிற்சி வாழ்க்கையில என்ன மாற்றத்தை கொடுத்துரும்? இந்த சுக்கிர பயிற்சி பார்த்தீங்கன்னா வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதியிலேருந்து செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் மொத்தம் இருபத்தி ஆறு நாட்களுக்கு தான் இந்த பயிற்சி பலன்கள் நடக்க போகுது. இந்த இருபத்தி ஆறு நாட்கள் என்ன சார் பெரிய மாற்றம் வந்துடும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இந்த Sukiran அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு அற்புதமான ஒரு கிரகம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது சூரியனை வலசுழியாவும் தன்னைத்தானே இடசுழியாவும் சுற்றி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த Sukiran ஒரு ஜாதகத்துல நல்லா பலமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவருடைய வாழ்க்கையில பொருளாதார வளர்ச்சி அவருக்கு தேவைக்கு மேல அதிகமா இருக்கும். சொகுசான வாழ்க்கை, இன்பமான மகிழ்ச்சியான வாழ்க்கை யாருக்கு இருக்கு அப்படின்னா இந்த Sukiran நல்லா இருக்கக்கூடிய ஜாதகத்துல இருக்கு. இப்ப பனிரெண்டு ராசி என்பவர்களுக்கும் உங்க ராசிக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய, அதாவது காலபுருஷனுக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய கடக ராசிக்கு பயிற்சி ஆக போறார். இது ரொம்ப விசேஷமான பயிற்சி. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷனுக்கு கேந்திரஸ்தானத்துல அந்த சுக்கிர பகவான் வராரு. அந்த சுக்கிர பகவான் வரும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் பொருளாதார வளர்ச்சி வரும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், சந்தோஷம் அதிகமா இருக்கும், கணவன் மனைவி அந்யுன்யம் அதிகமா இருக்கும். அதே போல பொருளாதார தேவைகள் எல்லாமே பூர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அப்ப பிஸ்னஸ் நல்லா இருக்கும், அதே மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு பணம் வரும், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துல பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த சுக்கிர பகவான். அதனாலதான் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் நம்ம பார்க்க போறோம். அதுல பார்த்தீங்கன்னா சில பேருக்கு நெகட்டிவா கூட இருக்கலாம், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. காரணம் என்ன, நிறைய பேர் சொல்லுவாங்க சுக்கிர தசை நடந்துமே எனக்கு ஒன்றும் நடக்கல, சுக்கிர தசை நடந்துமே எனக்கு கஷ்டம் தான் படுறேன். அது காரணம் உங்க ஜாதகத்துல அந்த Sukiran பலமா இல்லாத போது கண்டிப்பா அது மாதிரி நடக்கும், நடக்காமலாம் இருக்காது. அப்ப ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் எந்தெந்த இடத்துல இருந்து அந்த Sukiran பலத்தை கொடுக்க போறாரு, யோகத்தை கொடுக்க போறாரு, இல்ல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையில கொடுக்க போறாரு, டீட்டெயில்டா பார்க்க போறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். கன்னி ராசிக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்துல சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். இதுக்கு மேல வேற என்ன விசேஷம் வேணும் கன்னி ராசி அன்பர்களுக்கு? என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து வருடங்களுக்கு அப்புறம் ஒரு கன்னி ராசி அன்பர்களுக்கு நேரம் நல்லா இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல தான் இந்த நேரம் நல்லா இருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா குருவுடைய பயிற்சி, சனி பகவானுடைய பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்கு.
அதுல அடுத்த நிலைக்கு செல்வதற்கு, ஏன்னா இந்த Sukiran பகவான் பொருளாதார விஷயங்களை பெரிய அளவுல கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பா கொடுப்பாரு. அதுவும் கன்னி ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய Sukiran பகவான் பதினோராம் இடத்துல இருந்து இருபத்தி ஆறு நாட்களுக்கு உங்களுக்கு பண மழையையும் பொருளாதார வளர்ச்சியும் அதிகப்படியான வாய்ப்புகளையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு கண்டிப்பா நடக்க போகுது. அப்ப இந்த காலகட்டத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, முக்கியமா நீங்க பணம் எங்கிருந்து வர வேண்டியிருக்கு அதற்கான முயற்சிகளை மட்டும் செய்யுங்க. இப்போ நிறைய கன்னிராசி என்பவர்கள் லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா, முக்கியமா நிறைய சேவிங்ஸ் வச்சிருந்தவங்க ஏதாவது ஒரு வகையில எங்கேயா இன்வெஸ்ட் பண்ணி அந்த பணம் வராமல் லாக் ஆகிருக்கு. சில பேருக்கு வெளில எங்கேயா கொடுத்துருப்பீங்க, அது வராமல் இருக்கும். அந்த பணம் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புள்ள நேரம், அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல தொழில் பண்றீங்க, பிஸ்னஸ்ல இருக்கீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு பொருளாதார நெருக்கடி, கடன் பிரச்சனை தான் சார் அதிகமாக இருக்குது, இதுல இருந்து எப்படி வெளில வர்றதுன்னு தெரியல அப்படின்னா, நீங்க இந்த காலகட்டத்தில் பண வரவுகளை அதிகப்படுத்தக்கூடிய நேரம். அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க சார் அப்படின்னா, நீங்க என்ன பண்ணணும், இப்போ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அவங்க கிட்ட உங்களோட தொழில் பத்தி சொல்லி, எனக்கு இது மாதிரிலாம் இருக்கு, நான் இந்த பணம் இருந்தால் நான் லாபத்தை சம்பாதிச்சிருவேன், எனக்கு பண வரவுகள் வரும், இப்போ நல்லா பிஸ்னஸ் நல்லா வந்துட்டு இருக்க நேரம், என்கிட்ட பணம் இல்லாமல் இருக்கு, நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராஃபிட் மாதிரி ஷேர் பண்ணுறேன்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வரவுகள் நிறைய வரும். அதே போல் பேங்க் லோன் அப்ளை பண்ணுங்கள், பிஸ்னஸ் லோன் அப்ளை பண்ணுங்கள், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். வெளில வட்டிக்கு மட்டும் வாங்காதீங்க, அது வேண்டாம். ஏற்கனவே அப்படி மாட்டிக்கிட்டு தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அதுலேருந்து வெளில வர்றதுக்காக திருப்பியும் வந்து வட்டிக்கு வாங்கி மாட்டிக்காதீங்க, அதிக வட்டிக்கு வாங்காதீங்க. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், நெருங்கிய நண்பர்கள், உற்றார் உறவினர் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நேரம். இதுக்கு மேலே என்ன நடக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்களாம் கண்டிப்பாக உதவுவாங்க. நீங்க கடந்த காலகட்டத்தில் நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட ட்ரை பண்ணேன் சார், நடக்கல சார், கண்டிப்பாக இருக்கும், இல்லாமலாம் இல்லை. ஆனால் அவங்க இப்போ உங்களுக்கு உதவி செய்ய தர காத்து கொண்டிருக்கிறார்கள். அது உதவிகள் கிடைக்கக்கூடிய தருணமாக உள்ளது. அப்போ இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவுகள் வரும். அதன் மூலமாக உங்களுடைய தொழில் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நேரம். அதே மாதிரி வேலை பார்க்குறீங்க, வேலையில சரியில்லை சார், வேலையில ஒன்றும் டெவலப்மெண்ட்டே இல்லை சார்னா இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் செய்து கொள்ளக்கூடிய முக்கியமான நேரம். வேலையே இல்லாமல் இருக்க சார்னா கண்டிப்பாக இந்த இருபத்தி ஆறு நாட்களை வேலை கிடைக்காம போகாது. அதற்கான முயற்சிகளை பண்ணுங்க. நீங்கள் கொஞ்சம் மைண்ட் செட்டை மாற்றிக்கங்க. ஏன்னா நிறைய கன்னிராசி என்பவர்கள் உங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை இருந்ததுனால என்னன்னா நெகட்டிவிட்டி அதிகமாயிடுச்சு.
அந்த நெகட்டிவிட்டினால என்ன ஆகுனா உங்களுக்கு வேலை கிடைக்காது, நம்ம எங்கே அப்ளை பண்ணால் கிடைக்க போகுது அப்படின்ற தாட்லேயே நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. அதை முதல்ல மாற்றிட்டு நீங்கள் கரெக்டாக எனக்கு கிடைக்கும், இந்த மாதம் நேரம் நல்லா இருக்கு, எனக்கு எல்லாம் எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா இந்த சுக்கிர பகவானுடைய ஆசியினால வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். அது எத்தனை வருஷம் வேலை இல்லாமல் இருந்தாலும் சரி, சார் எனக்கு ரெண்டு வருஷமா வேலை இல்லாமல் இருக்கேன் சார், மூணு வருஷமா வேலை இல்லாமல் இருக்கேன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்க போது. அதே போல நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கு, வெளிநாட்டிலேயே சில பேருக்கு பிரச்சனைகள்லாம் நிறைய சந்திச்சிட்டீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கன்னிராசி என்பதெல்லாம் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் நிறைய பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வேலை இல்லை, பிஸ்னஸ் போயிடுச்சு, ஒரு க ஒரு பெரிய கடன் வந்துடுச்சு, பெரிய நஷ்டப்பட்டுட்டேன், நான் வேலைக்கு இங்கே வந்தேன், கடைசியில் நான் ஒரு மாதிரி வேலைக்கு சேர்ந்தேன், இப்போ வேலை இல்லாமல் இருக்கேன், இந்த மாதிரி பிரச்சனைகளை வெளிநாட்டிலையும் சந்தித்தவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். அது முக்கியமாக கன்னிராசியாக இருந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ராகு திசையோ குருவோ அல்லது சனி திசையோ நடந்துட்டு இருக்குன்னா பயங்கரமான பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மாற்றம் உறுதியாக இருக்குது. வெளிநாட்டில் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். குடும்பத்தில் சந்தோஷங்கள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி பிரிந்தவர்கள் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த காலகட்டத்தில் பண வரவுகள் வந்து அதன் மூலமாக ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். பூர்வீக சொத்து இருக்கவங்க இந்த டைம் ட்ரை பண்ணிங்கன்னா நடக்கும். அதில் ஏதாவது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இருக்குன்னா அதுலேருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு சென்று படித்த மாணவர்கள் நிறைய பேர் லோன்லாம் வாங்கிட்டு நான் வந்து இங்கே ஒரு டெம்பரவரியாக வேலை பார்த்துட்டு இருக்கேன், அதெல்லாம் ரொம்ப கொடுமையான ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா பசங்க போய் வேலையும் கிடைக்காம அங்கே ஃபேமிலியும் பார்க்க முடியாமல் வாங்கின கடனை கஷ்டப்பட்டு கட்டிட்டு இருக்கோம் சார், என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கேன், படித்த படிப்புக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா அந்த பையன் பொண்ணோட சேர்ந்து வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அவங்களுக்குலாம் நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். உங்களுக்கு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல இடத்துல உங்களுக்கு வந்து நல்ல சம்பளம் வாங்க போகிறீங்க. உங்களுடைய உங்களுடைய கடன் பிரச்சனைகளை தீர்க்க போகிறீங்க. அதற்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் செய்யலாம். அதே போல் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குனா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். அதேமாதிரி ஒரு டைவர்ஸ் கேஸ் போயிட்டுருக்கு, பிரச்சனை ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை, சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் திருமணம் நடைபெறக்கூடிய நேரம். அடுத்த குழந்தை வர குழந்தை பார்த்தீங்கன்னா நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு குழந்தை பிரச்சனை இருக்குது. அது பார்த்தீங்கன்னா முதல் குழந்தையா இருக்கலாம், இல்லை இரண்டாம் குழந்தையா இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தீர்ந்து குழந்தை வரம் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான நேரம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஏன்னா இந்த பதினோராம் இடத்துல வரக்கூடிய Sukiran ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா பாக்யாதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு, அதனால குழந்தை பாக்கியம் கிடைத்தே தீரும். அதற்கான முயற்சிகளும் செய்வது சிறப்பு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் வரக்கூடிய Sukiran பகவான் உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பொருளாதார வளர்ச்சியும் கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையும் நிம்மதியான சூழ்நிலை. நிறைய கன்னிராசிகள் கேட்கறது என்னன்னா, நிம்மதியாக இருந்தால் போதும் சார், சம்பாதிக்கலாம் ஆசைலாம் போயிடுச்சு சார், இப்போ அவ்வளோ கடன் பட்டு மாட்டி கஷ்டப்பட்டேன் சார், வேலை போயிடுச்சு, எல்லாத்தையும் பார்த்துட்டேன் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க போகுது. நம்ம சொன்ன சுக்கிர பயிற்சி பலன்கள் இது பொதுவான கோச்சார ரீதியான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் Sukiran பலமாக இருக்கும்போது நம்ம சொன்ன பலனை விட அதிக பங்கு நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. என்னன்னா சில தசாபுத்திகள் ரொம்ப முக்கியமாக இருக்கும் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது. இப்போ ஒருத்தருக்கு ராகு தசை நடக்குது, வாழ்க்கையில ஏதாவது ஒரு பொருளாதார பிரச்சனை, கடன் தொந்தரவு, பிரிவினை இது மாதிரி சந்திக்கிறாங்க. இந்த ராகு தசை, கேது தசை, இல்லை பாவ கிரகங்களான சனி செவ்வாய் திசை சில பேர் கண்டிப்பா பாதிப்பை கொடுத்தே தீருது. அப்ப அந்த மாதிரி காலகட்டங்களில் எந்த மாதிரி வாழ்க்கை முறையை மாத்திக்கணும், அந்த வாழ்க்கை முறையை மாத்திக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கு. அதுக்கு என்னன்னா சில பேருக்கு இடம் மாற்றம் செய்யற மாதிரி இருக்கும், சில பேருக்கு வேலை மாற்றம் செய்யற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஒரு டோட்டலாக ஒரு ஜாதகத்தை பார்த்து தான் பர்ஃபெக்டாக பலன் சொல்ல முடியும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் இருக்காது, ஒரு நோட்டில் என்ன மாதிரி இருக்குமோ அந்த டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதேமாதிரி சில பேர் நோட்டில் எழுதிடுவாங்க கேட்குறீங்க, அதையும் எழுதிடுறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி குறிக்கிறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம் போன்ற பலவிதமான பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். இது நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் படி ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. அதேமாதிரி ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.